அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழில் பகுதி ஆ இலக்கணத்திற்கு வீடியோ பதிவுகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்த்து வரோம். இந்த தலைப்பு 5ல் பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதில் வந்து 2022-23 ஆண்டு கேட்கப்பட்ட TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த பொருந்தா சொல்லை கண்டறிதல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம செய்யுள் பகுதியில் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி உரைநடையில் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சால் நம்ம வந்து இந்த பொருந்தா சொல்லை கண்டறிதல் சில கொஸ்டின்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சிலதெல்லாம் ஈஸியாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வாங்க அந்த கேள்விகளை ஒன் பை ஒன்னாக பாட்டு வந்துடலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் வியத்தல், ஆளல், வாழ்க்கை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிற்பெயராக வரும். பாடியவள் என்பது பொருந்தா சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. பூவின் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடு. இதில் பூவின் 7 நிலையில் அரும்பு, போது, வி இதெல்லாம் வரும். கொழுந்து என்பது பூவின் நிலையை குறிக்காத சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம். வினை முற்று என்பது பொருந்தாத ஒன்று. இதில் வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளினை, நொச்சி, தும்பை, வாகை, கைக்கிளை, பொதுவியல்னு அந்த 12 புறத்திணைகள் இருக்கும். இதில் குறிஞ்சி என்பது பொருந்தாத சொல்லாகும். இதில் பார்த்திங்கன்னா மோனை, எதுகை, இயைபு இதெல்லாம் வந்து அந்த இதில் வரும். இசைவு என்பது பொருந்தா சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. வீசுதென்றல் வினைத்தொகை, மலர்க்கை உவமை தொகை, சாரை பாம்பு இருபெயரொட்டு பண்பு தொகை, செங்காந்தல் இது வந்து உம்மை தொகை என்பது தவறு, அது பண்பு தொகையாக வரும். பொருந்தா சொல்லை கண்டறிக. பறவை, பறப்பது, புல், பறவை, புல், புல், பனி, பனி என்பது இதில் பொருந்தாத ஒன்றாகும். தமிழில் 3 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா துளுவில் மூஜி, மலையாளத்தில் 3, தெலுங்குல மூறு என்பது பொருந்தாத ஒன்றாகும். ஆண்பார் பிள்ளை தமிழ் பருவத்தில் அல்லாததை கண்டறிக. இதில் பொதுவாக 10 பருவம் இருக்குது, 7 பருவங்கள் பொது பருவங்களாக இருக்குது. இதில் கலங்கு அம்மானை ஊசல் பெண்பால் பிள்ளை தமிழுக்கு உரியது, அது ஆண்பார் பிள்ளை தமிழில் வராது. குழல்கள் செய்ய இயலாத மரங்கள், இது நம்ம பார்த்திங்கன்னா கருங்காலி, சந்தனம், செங்காலி இதுலையெல்லாம் குழல்கள் செய்ய முடியும். அகிலில் வந்து குழல்கள் செய்ய முடியாது. இது மாதிரி கேள்விகள் கேட்குறப்ப தான் நம்ம இந்த உரைநடையில் லைன் பை லைனாக படிச்சிருந்தா தான் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும்.
பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் விவேகானந்தர், தேசிய இளைஞர் நாள், காமராஜர் பிறந்தநாள், கல்வி வளர்ச்சி நாள், நேரு பிறந்தநாள், குழந்தைகள் நாள், அப்துல் கலாம் பிறந்தநாள் பார்த்திங்கன்னா ஆசிரியர் நாள் கிடையாது, உங்களுக்கு மாணவர் தினமாக வரும். இதுதான் வந்து பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. திங்கள்னா மாதம், மெய்னா உண்மை, பகலவன்னா கதிரவன். பொய்மை அப்படிங்கிறது மெய்மை என்பது பொருந்தாத ஒன்று. அறுவடை திருநாளுக்கு பொருந்தா சொல். பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா மகர சங்கராந்தி, லோரி, உத்தராயன், போகி என்பது பொருந்தாத சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. மலையூர், காட்டூர், மருதூர் இதெல்லாம் மணிப்பூருங்கிற ஒரு மாநிலத்தையே குறிக்கும். இது வந்து பொருந்தாத சொல். முதல்நிலை தொழிற்பெயர் அல்லாதது எது? இதில் பெரு, நடு, சுடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர். இதில் வந்து விடுங்கிறது தான் முதல்நிலை தொழிற்பெயர். விடு, வீடு அப்படிங்கிறது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அதில் வீடுங்கிறது பொருந்தாத ஒன்று. சொல்வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுக. இதில் சென்றால், வந்த, நடந்து இதெல்லாம் வந்து சித்திரைங்கிறது காலத்தில் வரும். இதில் நடந்து வினையச்சம், வந்த பெயரச்சம், சென்றால் வினைமுற்றுன்னு வரும். சித்திரைங்கிறது பொருந்தாத சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. உம், மற்று, ஐ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும். இதில் மாங்கிறது பொருந்தாத ஒன்றாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். இதெல்லாம் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா முல்லை பாலை நிலங்கள் தான் குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்களாக உள்ளன. பொருந்தா சொல். புரிசைனா மதில், புலைனா சாளரம், நியமம்னா அங்காடி, மாக்கால் கடல் என்பது பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. செந்தாமரை, இன்சொல், கடுங்கதிர். இதில் அலைகடல் என்பது பொருந்தாத ஒன்றாகும். இதெல்லாம் பண்பு தொகையில் வரும். அதில் அலைகடல் அப்படிங்கிறது வினை தொகையில் வரும். அது தவறான ஒன்று. பொருந்தா சொல் மண்ணீட்டாளர், கண்ணுள் வினைஞர், காருகர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவியம் வரைபவர்கள், அதே மாதிரி சிற்பி இவங்களையெல்லாம் குறிக்கும். துகிர் என்பது பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல் நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை இதெல்லாம் 8 தொகை நூல்கள். மதுரை காஞ்சி 10 பாட்டில் வரும், நூல்களில் வரும். இது வந்து பொருந்தாத ஒன்றாகும். பொக்கிசம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு, விகாரம் என்பது பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிதல். கவிஞர் அப்துல் ரகுமான் அவர் பால்வீதி, நேர் விருப்பம், சொந்த சிறைகள், கரித்துண்டு இது மூவான்னு நினைக்கிறேன். இது வந்து பொருந்தாத ஒன்றாகும். ஊறுகாய், கருங்குவளை, ஆடுகொடி, வளர்த்தமிழ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வினைத்தொகையில் வரும். கருங்குவளை என்பது பொருந்தாத ஒன்று.
திருவள்ளுவர் இவரில் பொருந்தாத ஒன்று. காலம் அவரது 31, குறள் வெண்பா என போற்றப்படுகிறது. 1330 குறள் இருக்குது. மேற்கணக்கு நூல் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் கீழ்கணக்கு நூலின் கீழ் வரும். பொருந்தா சொல்லை கண்டறிக எச்சங்களின் அடிப்படையில். இதெல்லாம் படித்து, பாய்ந்து, பிடித்து இதெல்லாம் வினையெச்சம் வரும். படித்த என்பது பெயரெச்சத்தில் வரும். அதுதான் பொருந்தாத ஒன்று. வன்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர், மென்தொடர், இதில் கடைத்தொடர் ஒன்று கிடையாது. மதி என்பதன் பொருளை குறிக்காத சொல். மதினா சந்திரன், அறிவு, நிலவு, சூரியன் என்பது பொருந்தாத சொல்லாகும். இவை மூன்றன் நாம கெடக்கூடும் நோய் எனும் திருக்குறளையொட்டி பொருந்தா சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெகுளி, காமம், மயக்கம். இதில் இன்பம் என்பது பொருந்தாத சொல். அரசு, எய்து, மூழ்கு, மார்பு, இதில் பொருந்தாத சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசு என்பது பொருந்தாத சொல்லாகும். உயிரெழுத்து, உயிர்மை, உயிரளபடை, ஆயுதம், இதில் பொருந்தாத சொல் உயிரெழுத்து. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை இதெல்லாம் வந்து அந்த சார்பெழுத்து 10ல் வரும். உயிரெழுத்து என்பது பொருந்தாத ஒன்று. பிஞ்சு வகைகளில் பொருந்தாதது. வடு, கருக்கள், குறும்பை, கொப்பு அப்படிங்கிறது பிஞ்சு வகையில் வராத ஒன்று. இன்பம், அறம், பொருள், இன்பம், இதில் பொருந்தாதது அருள் என்பது சரி. பொருந்தாத சொல் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இதில் ஊசல் என்பது பொருந்தாத ஒன்று. இது ஆண்பார் பிள்ளை தமிழில் வரும். ஊசல் என்பது பெண்பார் பிள்ளை தமிழில் வரும். இணை எழுத்துக்களின் அடிப்படையில் பொருந்தாத சொல். இதில் கல்வி என்பது அதற்கு இனமான எழுத்து வந்தால் இன எழுத்தும்பும் கல்வி என்பது பொருந்தா சொல்லாகும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதெல்லாம் வந்து 5 இணைகள். மதுரை என்பது பொருந்தா சொல்லாகும். பண்பு, மஞ்சு, கண்டு, எக்கு, இதில் பொருந்தாத சொல் இது வந்து எக்குங்கிறது ஆயுதத்தொடர் குற்றியலுகர வரும். அதில் பொருந்தாத ஒன்று. தவறான இணை தார்னா மாலை, முனிவுன்னா சினம், கவரின்னா சாமரை, தமர் அப்படின்னா பகைவர் என்பது பொருந்தாத ஒன்றாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி இலக்கணத்தில் 5ஆம் பகுதி பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதில் சில எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா இலக்கணம் சார்ந்து வரும், உரைநடை, செய்யுள் சார்ந்து வரும். அதனால் இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. Thank you, thank you all.